இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும், உங்களுடைய வாழ்க்கையை ஓஹோன்னு போயிடும். அல்லாஹ் தஆலா மாத்திருவான். அப்படிப்பட்ட ஒரு அமல் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கடன் வாங்கியிருந்தீங்க, ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, கடனால் உங்களுக்கு நிம்மதி இழந்து, உங்களுடைய வாழ்க்கை இழந்து, உங்களுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் இழந்து நாம் வந்து தற்கொலையை செய்து கொள்ளலாமே, ஏன் நம்ம உலகத்தில் வாழணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். ஏன்னா இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு அமலை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த அமல் யார் பயன்படுத்தினது, யார் ரகசியமாக வைத்திருக்கக்கூடியது அப்படின்னா, ஒரு இன்டர்வியூவில் ஒரு அரசரிடம் சில காலங்களுக்கு முன்பு அந்த அரசர் ரகசியமாக அரசர்கள் எல்லா ராஜா அரசர் வந்து வந்து தினந்தோறும் வழமையாக ஒரு இடத்தில் போய் உட்கார்ந்து மௌனமாக அமர்ந்து ஒரு அமல் செய்வார். அந்த விஷயத்தை இந்த ஒரு மந்திரியர் தெரியாமல் தினந்தோறும் கவனிச்சு கொண்டே இருந்திருக்கிறார். ஒரு நாள் சட்டென்று ராஜாக்கே தெரியாமல் அவருடைய பின்புறத்துல போயிட்டு உட்கார்ந்து கேட்கிறார், அவர் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு. அப்ப இந்த ஒரு வார்த்தை அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார். அப்ப அந்த அரசர் இந்த ஒரு மந்திரியை பார்த்துட்டார். பார்த்த பிறகு அந்த மந்திரியிடம் கேட்கிறாங்க, என்ன நீங்க இதனை தூரம் இப்படி செய்கிறீர்களே அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என்னுடைய பேர குழந்தைகளுடைய வாழ்க்கை முடியும், அவர்களுக்கு செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறதற்கு ஒரு ரகசியமான ஒரு அமல் தான் நான் தினந்தோறும் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்று சொல்லி அந்த மந்திரியரிடத்தில் சொல்கிறாங்க. அந்த மந்திரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது பள்ளிவாசல்கள்லையோ அல்லது உங்கள் மௌனமாக அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் இந்த ஒரு வார்த்தையை நூறு தடவை தினம்தோறும் செஞ்சுக்கோங்க. அதுதான்
إن الله هو الغني الحميد.
பொருள் என்னன்னா, நிச்சயமாக அல்லாஹ் அவன் தான் கனியுன் தே.